எங்க ஒரு ஆள் பிடி வாப்பான். மாட்டுக்காரங்க தயவு செய்து அங்கிட்டு போயிருங்க. கருப்பாயூரணி லட்சுமிராமர் மாடு. ஒரு ஆள் பிடி பாப்பா. இந்த மாடை புடுறா தம்பி, புடுறா. ஒரு ஆள், ஒரு ஆள் புடுறா. அழகுடா தம்பி, சூப்பரா. ஆகா அழகுடா. ஆத்துல குத்தி எறியுதா. ஏய் எப்படிடா, சரியான கொம்பு மாடியா, அழகான கொம்பு மாடியா. குத்தியா கீழே குத்துது பாரு. ஆயா கருப்பாயூரணி லட்சுமிராமர் மாடுப்பா. ஏய் மண்ணெல்லாம் தூக்கி போடாத.
ஏ தூக்கி போடக்கூடாது.
ஏய் பிடி, ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி, பிடுறா பிடுறா, ஒரு ஆள் பிடுறா.
ஏ பச்சையெல்லாம் தூக்கி போடக்கூடாது.
பக்கத்துல போய் அழகான மாடியா, சூப்பரான மாடியா, அழகா அழகடா, சூப்பரா. அற அழகடா பாரு, கீழே உருண்டாலும் பிடிக்க முடியல,
ஏ மாட்டுக்கார பேரு, மாட்டுக்கார வெளியே போ.
ஏய் ஏய் எரியாத எரியாத, ஏய்
பிறண்டாலும் பிடிக்க முடியல.
ஏ மாட்டு
எரியக்கூடாது.
அழகான மாடு, அழகான மாடு.
மாடு
மிதிக்குது சுத்துது, மிதிக்குது
மாட்டோட டோக்கன் கொடுங்க சார். மாட்டோட டோக்கன் கொடுங்க.
ஏ மாட்டுக்கார வெளியே போக சொல்லுங்க.
மிதிக்குது சுத்துது. பக்கத்துல போய் ஒரு ஆள் பிடி பாப்பா. ஆம்பளை ஒரு ஆள் ஆம்பளை பிடி. அழகான டேய், இதை பிடிச்ச சிங்கம்டா நீ. ஒரு ஆள் புடுறா, ஒரு ஆள் புடுறா. டேய் தம்பி, அழகான சிங்கம்
அண்ணே மாட்டுக்கார பேர் சொல்றேன்.
ஏய் பா
நிறுவிடா. ஒரு ஆள் புடுறா டேய், ஒரு ஆள் குத்துறா.
அண்ணே மாட்டுக்கார பேர் சொல்றேன்.
அழகா ஒரு ஆள் புடுறா வந்து தம்பி, ஒரு ஆள் பிடி பாப்பான்.
அண்ணே மாட்டுக்கார பேர்
அழகான மாடு. காலை வெற்றி பெற்றதுப்பா, காலை வெற்றி பெற்றது.
ஒரு கலக்கு கலக்கிருச்சு இந்த மாடு இன்னைக்கு.
ஏ ஏ பெஞ்சை தூக்கி போடப்பா.
அடேங்க அப்பா, என்ன கலக்கு கலக்கிருச்சு இந்த மாடு. சிறப்பா நடந்துட்டு இருக்க நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்க எல்லாரையுமே வருக வருக என வரவேற்கிறோம்.
சூப்பர் சூப்பர். அடுத்தது வெளிச்சநத்தம், வெளிச்சநத்தம் மணிகண்டன், வெளிச்சநத்தம் மணிகண்டன் மாடுப்பா.
தொட்டு பாரு அப்படின்னு சொல்லுது காலை.
ஏ விடுங்கப்பா. ஏ மாலை வெளியே போட்டுப்பா, விடுங்கப்பா.
ஒரு ஆளு வீரன், வீரன் வெற்றி பெற்றான்.
பூரா பூரா பேரு கிடக்கு தானே விட்டு கொடுக்குறீங்க, மாடு பிடிக்க மாட்டீங்களா?
இதனாலதாங்க சொல்றாங்க வரலாறு போற்ற ஜல்லிக்கட்டு அப்படின்னு.
அலங்காநல்லூர் முருகன் மாடுப்பா. அலங்காநல்லூர் கெங்கையம்மாள் பி முருகன் மாடு. காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. இந்த மாடை பிடிச்சா சைக்கிள் போகும்போது ஓட்டிட்டு போய் எக்ஸசைஸ் பண்ணுங்க மாடு பிடிக்கிறதுக்கு. அலங்காநல்லூர் கெங்கையம்மாள் பி முருகன் மாடு. எங்க ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம் தம்பி. இந்த டீம் பிடிங்க பார்ப்போம். ரோஸ் பிங்க் ப்ளூ டீம் சரியில்லை, பிங்க் பிடி பார்ப்போம் ஒரு ஆளு.
சைக்கிள் அந்த மாட்டுக்கு, சைக்கிள் இந்த மாட்டுக்கு சைக்கிள். காமாட்சி ஸ்டீல்ஸ் சைக்கிள்
காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்க பிடி பாப்பா, ஒரு சைக்கிளை எடுத்துட்டு போவோம்.
பிடிச்சு பாரு.
வாடா தம்பி, வாடா தம்பி, வெளியில வாடா, வெளியில வாடா, அழகா வாடா, வாடா, வெளியில வாடா, புறா புறா. ஒரு ஆள் வெளியில விட்டு, வெளியில விட்டு பிடி. துமில பிடி, கம்ப பிடிக்காத. ஒரு ஆள் புறா.
சூப்பர். உள்ள போயிட்டான்டா,
ஆடாடாடா. அடுத்து
வெளியே விடு.
ஒரு விட்றா விட்றா. ஏய் ஒரு ஆள் பிடிக்கிறா விட்றா.
ஏய் ஒருத்தபடி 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 ஆறாவே
அவன் தான் நல்லா பிடிக்கிறான்ல, அதை கெடுக்காத. ஆடா கெடுத்துட்டான்டா. இல்ல காலை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது. அடுத்த மாடனே, அடுத்த மாடு டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க, டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க.
அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் கூமாப்பட்டி ஏகேபி கந்தசாமி. என்னையா அது? இதுக்கு பேர் என்னது?
நே மாட்டுக்காரனே, அப்படியே பிடிக்காரனே, அடிக்காதனே மாட்டுக்காரனே.
எப்பா விடுப்பா, அந்த மாட்டை விடுப்பா, பாவம் விட்டுருப்பா, விட்டுருப்பா.
ஏ மாட்டை விடு போய் தம்பி விடியா.
வீரன் வெற்றி பெற்றான், விட்டுருப்பா.
இன்னைக்கு நடந்துட்டு இருக்க நம்ம உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு
அடுத்ததாக வலசை அருவிமலை கருப்பு சுவாமி கலைப்பா.
சிறப்பு பரிசு காத்திட்டு இருக்கு.
காமாட்சி இன்ஜினியரிங் வழங்கும் ஒரு சைக்கிள் பா இந்த மாடுக்கு. வலசை அறிவுமலை கருப்புசாமி காலை. காமாட்சி இன்ஜினியர் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிக்கும் போது ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அழகுடா தம்பி.
காமாட்சி சைக்கிள்.
அந்த 138 சூப்பரா தம்பி.
காமாட்சி வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த
அழகுடா தம்பி.
மாடு சரியான மாடுங்க.
மாடுக்கு.
138 அழகுடா. வெற்றிடா, வெற்றிடா நீ தம்பி.
Super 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 super.
வீரர் வெற்றி பெற்றார்.
அருமடா அருமடா.
வீரர் வெற்றி பெற்றார்.
போத முடியா. ஏய் மாட்ட விடுப்பா தம்பி, மாட்ட விடுப்பா.
வீரர் வெற்றி பெற்றார் சொல்லியாச்சு.